அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக 3:50க்கு கொடூர அமாவாசை நிகழப்போகிறது. அதாவது ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய ஆடி மாத அமாவாசை. இது பார்த்திங்க அப்படின்னா ஆன்மீக ரீதியாக ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். மாதங்களில் புனிதமானதும் தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மாதமாகவும் கருதப்படுவது அப்படின்னு சொன்னால் அது ஆடி மாதம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு கிழமைகளும் ஒவ்வொரு திதிகளும் பார்த்திங்க அப்படின்னா பல மகத்துவங்களும் சிறப்புகளையும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக கருதப்படுது. இந்த அமாவாசை தினத்தன்று நாம் குறிப்பாக என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது? இந்த அமாவாசை தினத்தன்று நாம் எப்படிப்பட்ட வழிபாட்டை மேற்கொள்ளலாம்? கண்டிப்பாக இந்த ஆடி அமாவாசை அன்று நாம் இந்த ஒரு பொருளை தானமாக வழங்குவதன் மூலமாக நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிற மாதிரியான பல சுவாரஸ்யமான பயனுள்ள தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி அமாவாசை அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு நாள். மாதம் மாதம் அமாவாசை வர்றது சகஜம்தாங்க. அது என்ன ஆடி மாதத்தில் மட்டும் வரக்கூடிய அமாவாசைக்கு இப்படி ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாதம் அப்படின்னாலே தெய்வத்தின் வழிபாட்டிற்கு உரிய மாதம். இந்த ஆடி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் பெரும்பாலும் நடக்காது. தெய்வங்களுக்கு மட்டுமே திருவிழாக்கள், கும்பாபிஷேகங்கள், இது மாதிரியான நிறைய விஷயங்கள் பார்த்திங்க அப்படின்னா தெய்வ வழிபாட்டிற்குன்னே ஒதுக்கப்பட்ட ஒரு மாதமாக கருதப்படுவது அப்படின்னு சொன்னால் அது ஆடி மாதம். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே வழிபாட்டிற்கும் விரத முறைகளுக்கும் ஏற்ற ஒரு மாதம். இந்த மாதத்தில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு விரத வழிபாட்டு பூஜைகளாகட்டும் நமக்கு பல்வேறு பல மடங்கு நன்மைகளை ஏற்படுத்தும். மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி திதி வரும். அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை வர்றது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தடவையும் வருவது அப்படிங்கிறது சகஜமான விஷயம்தான். ஆனால் ஆடி மாதத்தில் வருவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. ஏன்னா அந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது தெய்வத்திற்குனே உரிய ஒரு காலகட்டம், தெய்வ வழிபாட்டிற்குனே உரிய ஒரு காலகட்டம். மற்ற மாதங்களில் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை வழிபாடு, வெள்ளிக்கிழமை வழிபாடு, சனிக்கிழமை வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் திதிகள், பௌர்ணமி வழிபாடு, அமாவாசை வழிபாடு, இதெல்லாம் நாம் தவிர்த்தாலும் கூட இந்த ஒரு மாதத்தில் நாம் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலமாக நம்ம மற்ற 11 மாதங்கள் தவற விட்ட அந்த பலன்கள் முழுமையாக நாம் இந்த ஒரு மாதத்தில் செய்யக்கூடிய பட்சத்தில் அந்த 11 மாதமும் செஞ்ச ஒரு பலன் கிடைக்கும். நம்ம 11 மாதமும் செஞ்சுருக்க மாட்டோம், ஆடி மாதத்தில் மட்டும் செஞ்சுருப்போம். ஆனால் நமக்கு 11 மாதம் 12 மாதமும் செஞ்சிருக்க அந்த பலன்கள் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய திதிகளில் நாம் செய்யக்கூடிய வழிபாட்டில் கிடைக்கும் அப்படிங்கிறத சாஸ்திரங்கள். அதனாலேயே ஆடி மாதத்தில் வரக்கூடிய அனைத்துமே விசேஷமானது. ஆடி மாதத்தில் நாம் எந்த ஒரு விஷயத்தையுமே தவற விட மாட்டோம். வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திதிகளில் பௌர்ணமி, அமாவாசை, சதுர்த்தி இப்படி எதையுமே நாம் தவற விட மாட்டோம். ஏன் அப்படின்னா இந்த மாதத்தில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடுமே பார்த்திங்க அப்படின்னா 12 மாதங்கள், அதாவது மற்ற 11 மாதங்களில் செஞ்ச புண்ணியங்களையும் பலன்களையும் நமக்கு வாரி வழங்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பன்மடங்கு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடியது தான் இந்த அமாவாசை, ஆடி அமாவாசை. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி அமாவாசை நாளில் நாம் முன்னோர்களினுடைய ஆசையை பெற அவர்களை எப்படி வழிபட வேண்டும், அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய தானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியதாக பார்க்கப்படுது. அது என்ன தானம் அப்படிங்கிறத பற்றியும் இப்போ தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை அப்படின்னு சொன்னாலே முன்னோர்களுடைய வழிபாடு செய்வதற்கு உரிய ஒரு சிறப்பு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் முன்னோர்களை நினைத்து விரதம் இருந்து அவர்களுக்கு பிடித்தமான உணவு சமைத்து அதை முன்னோர்களுக்கு கொடுப்பதாக நினைத்து காக்கைகளுக்கு கொடுத்து அதுக்கப்புறமா வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் சாப்பிடுவது தான் வழக்கம். சிலரோ பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமாவாசை நாளில் மட்டும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. இப்படி செய்தால் முன்னோர்களினுடைய ஆசி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கை. பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வருங்க. ஆனால் தை, புரட்டாசி, ஆடி மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை தான் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அந்த வகையில் தற்போது ஆடி மாதம் நடந்து கொண்டிருக்கு. இந்த ஆடி அமாவாசையானது ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. அதனால இந்த ஆடி அமாவாசை நாளில் முன்னோர்களின் ஆசியை பெற அவர்களை எப்படி வழிபட வேண்டும், என்ன தானம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி அமாவாசை அன்று நல்ல நேரம் பார்த்து வீட்டில் இருந்து கிளம்புங்க. அதுக்கப்புறமா மல்லிகை கடையில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வெல்லத்தை வாங்குங்க. பிறகு துணி கடைக்கு சென்று வேஷ்டி, துண்டு அப்படின்னு ஏதாவது ஒன்றை வாங்கி கொள்ளுங்க. அதுக்கப்புறமா வாங்கி வந்த பொருளை பூஜை அறையில் வைத்து முன்னோர்களால் ஏற்பட்ட சாபம் நீங்கவும் அவர்களது ஆசி கிடைக்க வேண்டும் அப்படின்னு முழு மனதுடன் வழிபாடு செய்யுங்க. ஒருவேளை கன்னி தெய்வமாக இருந்தா கன்னி தெய்வத்தின் அருளும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு முழு மனதுடன் வழிபடுங்க. பிறகு வெல்லம் மற்றும் துணியை யாராவது ஒரு ஏழைக்கு தானமாக கொடுங்க.
ஆடி அமாவாசை நாளில் உங்களால் முடிந்த அளவிற்கு வயதானவர்களுக்கு, ஏழைகளுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு இவர்களுக்கெல்லாம் அன்னதானம் வழங்குங்க. குறைந்தபட்சம் ஒரு 11 பேருக்காவது வழங்குங்க. உங்களால் 11 பேருக்கு வழங்க முடியாது அப்படின்னாலும் பரவாயில்ல, யாருக்காவது ஒரு நபருக்காவது நீங்கள் ஒரு பொட்டலம், ஒரு சாத பொட்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சாப்பாடு பொட்டலம் ஒன்றாவது வாங்கி கொடுத்துருங்க ஆடி அமாவாசை அன்று. இவ்வாறாக நீங்கள் வழங்குறீங்க, அன்னதானம் வழங்குறீங்க, அது உங்களுடைய கைகளால் வழங்குறீங்க அப்படின்னா முன்னோர்களினுடைய சாபம் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோல்விகள், கஷ்டங்கள் அனைத்துமே நீங்க பெறும் அப்படிங்கிறதும் ஐதீகமாகவே இருக்குங்க. ஆடி அமாவாசை நாளில் நாம் அதிகாலையில் எழுந்திருக்கணும். சமய சடங்குகள், கோவிலுக்கு செல்வது, முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வது போன்ற தொண்டு செய்கிறத முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த நாளில் குலதெய்வங்களில் வணங்கி வழிபடுவதன் மூலமாக முன்னோர்களின் சுமைகளில் இருந்து விடுபடலாம் அப்படிங்கிறது இந்துக்களினுடைய நம்பிக்கை. ஆடி அமாவாசையின் போது கடல் அப்படி இல்லைன்னா புண்ணிய நதிகளில் நீராடினால் பாவங்கள் நீங்கும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. ஆடி அமாவாசை முன்னோர்களை வழிபட உகந்த நாள். நம்மளுடைய முன்னோர்கள் அப்படி இல்லைன்னா பித்ருக்களுக்கு மரியாதை செலுத்துவதற்கும் நன்றி செலுத்துவதற்கும் இது ஒரு நல்ல நாள் அப்படின்னு நம்பப்படுது. இந்த நாளில் மக்கள் தங்களுடைய முன்னோர்களுக்கு சிறப்பு சடங்குகள் மற்றும் உணவு, தண்ணீர் மற்றும் பிரார்த்தனைகளை செய்கிறாங்க. அந்த வகையில் இந்த வருடம் ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 4ஆம் தேதி வருது. இந்த நாட்காட்டியில் குறிப்பிடத்தக்க அமாவாசை தினமான ஆடி அமாவாசை அனுசரிக்கப்படுது. இந்த புனித நாளின் தொடக்கத்தை குறிக்கக்கூடிய அமாவாசை திதி ஆகஸ்ட் 3, 2024 அன்று மாலை 3:50 மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் 4ஆம் தேதி 2024 மாலை 4:42 மணிக்கு முடிவடைகிறது. ஆகஸ்ட் 4ஆம் தேதி பகல் 12 மணி முதல் 1:30 வரைக்கும் யமகண்டம். அதனால் முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் போட்டு வழக்கம் இருக்கிறவங்க பகல் 1:30 மணிக்கு பிறகு படையல் போட்டு வழிபடுவது சிறப்புக்குரியது. காகத்திற்கு சாதம் வைக்கிறதும் பகல் 1:30 மணிக்கு பிறகு வைப்பது சிறப்புக்குரியது. இந்த நாளில் முன்னோர்களுக்கு நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுக்கறது நல்லதுங்க. அப்படி தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க அன்னதானம் செய்யலாம். இப்படி செய்யறதன் மூலமா பித்ரு தோஷம் நீங்கி குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்குமா. மேலும் ஆடி அமாவாசை தினத்துல காகத்திற்கு சாதம் வைக்கிறதும் முன்னோர்களை மகிழ்ச்சியாக்குவதற்கு எளிய வழி அப்படின்னு கூட சொல்லலாம். அமாவாசை அன்று நதிக்கரையிலேயோ கடற்கரையிலேயோ முன்னோரை நினைத்து சிறிது எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்தாலே அவர்களது தாகமும் பசியும் அடங்கிடும் அப்படின்னு கூறுறாங்க புராணங்கள். இறந்த முன்னோர்களினுடைய மனம் குளிர அன்னதானம், வஸ்திர தானம், பழ வகைகள் தானம் போன்றவற்றை செய்யறது பல வகை நன்மைகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி சூரிய பகவானை வணங்கி கிழக்கு பக்கம் நின்று வலது கையில் எள் எடுத்து பின்பு தூய பாத்திரத்தில் தூய நீரை எடுத்து சூரியனை பார்த்து இறந்த முன்னோர்களை நினைத்து பெயர்களை கூறி எள் மீது நீர் விட்டு கீழே உள்ள பாத்திரத்தில் விடணும். பின்பு அந்த நீரை கடல், ஆறு, ஏரி, குளம் பகுதிகளில் விடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அர்ச்சகர்கள். மேலும் பலர் தங்களது முன்னோர்களினுடைய ஆசீர்வாதத்தை வேண்டி கோவில்களுக்கு சென்று சிறப்பு பூஜைகளை செய்து வராங்க. ஆடி அமாவாசை முன்னோர்களிடம் மன்னிப்பு கோரவும் அதன் மூலம் எதிர்கால வெற்றி மற்றும் செழிப்புக்காக அவர்களின் ஆசீர்வாதங்களை பெறவும் வழிபாடு செய்யறாங்க.